வணக்கம், நான் உங்க irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டுக்கோட்டையில் இருக்க நாட்டுச்சாலை அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிராமம் தான் நம்ம நடிகர் அருண் விஜய் அண்ணனோட பூர்வீக கிராமம். பார்த்தாலே தெரியும், MNR R Panchacharam விஜயகுமார் சொர்க்கம் அப்படின்னு இருக்கு. விஜயகுமார் சாரோட பூர்வீக வீடு, அவர் சின்ன வயசுல வாழ்ந்த வீடு. அதுக்கப்புறம் அந்த வீடை இடிச்சிட்டு இப்போ புதுசாக வந்து பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே தாய் தந்தைக்கு வந்து சிலை வச்சிருக்காரு அருண் விஜய். பார்த்தீங்கன்னாலே தெரியும், விஜயகுமார் சாரு, முத்துக்கண்ணு மேடம், இங்கிட்ட வந்து மஞ்சுளா மேடம், இப்படி சிலை வச்சிருக்காங்க. நம்ம விஜயகுமார் சாருக்கு வந்து 2 மனைவிகள், ஒருத்தர் முத்துக்கண்ணு, முத்துக்கண்ணுக்கு பிறந்தவர் தான் அருண் விஜய். மஞ்சுளா மேடத்துக்கு பிறந்தவங்க வந்து 5 பேர், அனிதா, கவிதா, பிரீதா, வனிதா, ஸ்ரீதேவி அப்படின்ட்டு 5 மகள்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சினிமா பேக்ரவுண்டாக இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் எல்லாருமே தனித்துவமாக தன்னோட நடிப்பு மூலியமாக படிப்படியாக உயர்ந்து வந்தவங்க தான். அருண் விஜய் வந்து விஜயகுமாரோட மகன் அப்படின்ற ஒரு தகுதியினால மட்டும் சினிமாவில் இந்த அளவுக்கு வந்தது கிடையாது. தனக்குன்னு ஒரு சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு வந்து பாலாவோட நடிப்பில் வணங்கான் அப்படின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு படம். ஏன்னா இத்தனை வருஷ உழைப்புக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம் அந்த வணங்கான் படத்தை. அந்த வணங்கானும் எங்கெங்கேயோ போய் யார் யார் கையோ மாறி சூர்யா கைக்கெல்லாம் போய் கடைசியில நம்ம அருண் விஜய்க்கு வந்திருக்கு. இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நம்ம விஜயகுமார் சார் அவர்களோட வாழ்க்கையில நடந்திருக்கு. கந்தன் கருணையில தான் முதல் முறையா வந்து விஜயகுமார் சார் வந்து நடிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்த பட்சத்துல அவரால் நடிக்க முடியல. அந்த இடத்துக்கு சிவகுமார் சார் வராரு. அதே படத்துல ஒரு சின்ன கேரக்டர் தான் நடிக்கிறார் விஜயகுமார் சார். இதே மாதிரி நிறைய சம்பவங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்துமையா போற சம்பவங்கள் இருக்கும். பாண்டவர் பூமி, இயற்கை, இப்படின்னு நிறைய சிறந்த படங்கள். அந்த பாண்டவர் பூமியெல்லாம் எத்தனை தடவை போட்டாலும் நம்ம பார்க்கலாம். ஒரு உணர்வு பூர்வமான படம். இப்போ வந்து வணங்கான் அப்படின்ற ஒரு சூப்பர் ஹிட் படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நாகப்பட்டினம் இந்த பகுதிகள்லாம் சுற்றி இப்போ தான் ஷூட்டிங் முடிச்சுட்டு போனார். இப்போ பிறந்த நாள் இடையில சமீபத்தில் பிறந்த நாள் வந்ததுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு பட ரிலீஸுக்கும் வீட்டுக்கு வராமல் போனதே கிடையாது. இங்கே வந்து அவர் குலதெய்வம் கோயில் ஒன்று இருக்குது. அந்த குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து தங்கி இருந்துட்டு தான் போவார். அதே மாதிரி தெய்வ பக்தி அப்படின்றது தந்தையை மிஞ்சிய மகன் சொல்லுவாங்கல்ல, தந்தையை விட தெய்வ பக்தியில மிஞ்சின ஒரு மகனா, குலதெய்வத்து மேல அப்படி ஒரு பற்றுதல் உள்ள மகனா அருண் விஜய் இருக்காரு. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ட்டு தாயையும் தந்தையையும் கடவுளா வச்சு கும்பிடுறாரு அப்படின்றதுக்கு சாட்சியே இந்த சிலைகள் தான். அப்படி வீடு இருக்கா? இங்க பாருங்க, வீட்டுக்கு முன்னாடியே. சரி வாங்க வாங்க, மேல இருந்து விழுந்துச்சா?
இருக்குங்க. அது ஒன்றும் கண்டா அது ஒன்றும் இல்லை.
அப்படியா?
அது ஒன்று அடிச்சா 1000 பாம்பு வரும்.
எடுங்க எடுங்க எடுங்க, பரவாயில்ல, ஆண்டவன் இருக்கான்.
இதான் கொம்பரி முக்கம், கொம்பரி முக்கங்கிறது.
சரி, கொம்பேரி முக்கடா போட்டுச்சு. ஆகா,
போடாது. இது கடிக்காது. கடிச்சிச்சுன்னா சுடுகாடு கொண்டு போனாதான் உயிர் பிழைக்கலாம்.
அப்பா, சரி விடுங்க, ஏதோ நம்ம நல்லா பாத்தீங்கன்னா வச்சுங்க.
இந்த கடையில் இருக்கும், படுத்து கிடக்கும்.
மரத்துலதான் இருக்கும். சரி சரி, ஒரு சிங்கம் இருக்கு, 2 சிங்கம் பாத்தீங்கன்னா வச்சுங்க. திருமதி மஞ்சுளா விஜயகுமார் அம்மா அழகிய தமிழ் மகள் பிறந்த நாள் 4/7/1954. இங்கிட்டு பத்தி நடுவுல பாத்தீங்கன்னா ஆர் விஜயகுமார் அப்பா சிங்கம் பிறந்த நாள் 29/8/1945. அந்த சைடு திருமதி முத்துக்கண்ணு விஜயகுமார் அம்மா பொறுமையின் சிகரம் பிறந்த நாள் 23/5/1950. அதாவது எல்லாருக்குமே ஒரு செல்ல பெயர் வச்சு எழுதியிருக்காரு பாருங்க, பார்க்கறதுக்கே ஒரு அருமையான ஒரு விஷயமா இருக்கு. அழகிய தமிழ் மகள், அப்பா சிங்கம், அம்மா பொறுமையின் சிகரம் அப்படி எழுதி வச்சிருக்காரு. இப்படி தாய் தந்தை மேல ரொம்ப ஒரு அன்பை கொட்டுன ஒரு நபரா அருண் விஜய் இருந்திருக்காரு அப்படின்றது இதுல இருந்தே சாட்சியா நம்மளுக்கு தெரியுது. வீட்டை பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்க பாருங்க, வீடு பிரம்மாண்டமான வீடா இருக்கு. கண்டிப்பா இந்த வணங்கான் படம் வந்து மிகப்பெரிய அளவுல அவருக்கு ஒரு ஹிட் அடிக்கும் அப்படின்றது எந்த ஒரு ஐயமுமே கிடையாது. பாலா சாரை பத்தி நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நம்மளோட வாழ்த்துக்களையும் வணங்கான் படத்துக்கு சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.